அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய் குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நேற்று நம்ம துக்க நிவர்த்தியும் சுவானுபோகமும் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த பார்த்துருந்தோம். அதில் வந்து சாமி வந்து உண்மையான ஆனந்தங்கிறது நமக்குள்ளார தான் இருக்குது, வெளியில் வந்து ஆனந்தம்ங்கிறது கிடையாது. துன்பத்திலிருந்து விடுதலை அடையணும்னா அந்த ஆத்மஸ்வரூபத்துக்கிட்ட போனால் மட்டும்தான் அதற்கான வழி, மற்ற எதிரியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி அதில் வர தொடர்ச்சியான விஷயங்களை பார்ப்போம். இதில் சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்கிறாருன்னா, சிலர் வந்து என்னோட காலில் வந்து விழுகிறாங்க, எனக்கு வந்து அதனால் ரொம்ப கோபம் ஏற்படுது. ஏன் என் காலில் வந்து அவங்க விழுகணும்? எனக்குள்ளார இருக்கிற அதே வஸ்து தானே அவங்களுக்குள்ளார இருக்குது, அதை அவங்க தேடி ஏன் போக மாட்டேங்கிறாங்க? என்னோட காலில் விழுகிறங்காட்டிக்கு அவங்களுக்கு என்ன அங்கே வந்து பலன் கிடைக்கும்? எனக்கு ரொம்ப கோபம் வந்து ஊட்டுறதா சாமி சொல்கிறார். உள்ளுக்குள்ளார வந்து ராமன், ராமதீர்த்த ராமன் அவர் சொல்கிற ராமதீர்த்த பரமஹம்சரை, உள்ளுக்குள்ளார இருக்கிற ராமன் வந்து ஆனந்தம் வந்து அடைஞ்சான். அந்த ராமன் ஆனந்தம் அடைஞ்சான்னா அவன் வந்து பெயரு, புகழ், ஆஸ்தி இதெல்லாம் வந்து தேடி வந்து அவன் வந்து போகலை. அவன் வந்து அந்த உள்ளுக்குள்ளார அந்த ஆத்மஸ்வரூபம் மட்டும்தான் வேணும் எனக்கு, அதை அதுக்கிட்ட மட்டும்தான் போகணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் ஆனந்தத்தை வந்து அனுபவிச்சான். உள்ளுக்குள்ளார அந்த தெய்வத்தன்மையை தேடி போகும்போது தான் அந்த ஆனந்தங்கிறது அந்த ராமனுக்கு கிடச்சிது, அந்த நிறைவுங்கிறது எனக்கு கிடச்சிது. அப்போது அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளாரையும் அந்த தெய்வத்தன்மையை நீங்கள் அடையணும்னா நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளார நீங்கள் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். தெய்வத்தன்மை இதே மாதிரி நீங்கள் உணருங்க, அனுபவிங்க. உலக பெருமையை வந்து தேடி காரியம், பொருள் இது எல்லாத்தையும் வந்து செய்யாதீங்க. இது எல்லாத்தையும் விட்டு நீங்கிட்டு நீங்கள் வந்து முதல்ல வந்து சுதந்திரம் அடைங்க. என்னோட வீடு, என்னோட மக்கள், என்னோட சுற்றம் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை இதோட முடிச்சுக்காதீங்க. அந்த ஆத்ம அனுபூதியை சீக்கிரம் அடைங்க அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு சொல்கிறார். அப்புறம் ஒரு உதாரணம் வந்து ஒன்று தெளிவாக எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்மணிக்கு ஒன்பது குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்து இருக்குது. அப்போது ஒரு பரதேசி, ஒரு யோகி வந்து இப்போ கையில் பிச்சை எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு அந்த வீட்டை தேடி வந்தாராமா. அந்த அம்மா வந்து அந்த பரதேசிக்கு சாப்பாடு போட்டுட்டு சொன்னாங்களாமா, உனக்கு வந்து அதிகமான சந்தோஷம் கிடைக்கும், மறுபடியும் உனக்கு வந்து ஏழு பொம்பளை பிள்ளைங்க பிறக்கும் அப்படின்னாராமா. அந்த அம்மாவுக்கு பெண்மணிக்கு அதிர்ச்சி வந்துருச்சாமா. என்னது, ஏற்கனவே எனக்கு ஒம்பது பொம்பளை பிள்ளைங்க, மறுபடியும் ஒரு என்ன எனக்கு ஏழு பொம்பளை பிள்ளைங்க கிடைக்கும்னு சொல்லி இது வா கொடுக்குறது வரமா சாபமானு தெரியலையே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பரதேசி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி ஏற்கனவே எனக்கு ஒம்பது பொம்பளை பிள்ளைங்க, மறுபடியும் நீங்கள் ஏழு கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம்மா, நீ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படணுன்ட்டு தான் இப்போவே நீ சந்தோஷத்துல எனக்கு சாப்பாடு போடுற, அதே மாதிரி நீ மறுபடியும் இன்னும் சந்தோஷப்பட்டு நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும், அது மாதிரி மறு மறுபடியும் இன்னொரு ஏழு பொம்பளை பிள்ளைங்க சேர்த்து கிடைக்கும்போ அப்படின்னாங்களாம்மா. அந்த அம்மாவுக்கு உடனே கோபம் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து சண்டை போட்டுச்சாமா, ஐயோ இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு. உடனே ஊரில் இருக்கவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து அவர்கிட்ட சொன்னாங்களாமா, ஏன் ஏன் இப்படி பண்ணுற நீ, ஏன் ஏற்கனவே அந்த அம்மா ஒம்பது பொம்பளை பிள்ளைகளை வச்சு கஷ்டப்படுது, நீ ஏன் ஏன் இப்படி வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லி அந்த பரதேசியெல்லாம் சத்தம் போட்டாங்களாமா. இதில் சாமி என்ன சொல்கிறாருன்னா, இதே மாதிரி தான் நம்ம அந்த அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குறோன்னு நினச்சிட்டு நம்ம வந்து வெளியில் செய்கிற செயல் எல்லாமே நமக்கு துக்கத்தை தான் கொடுக்குது. நம்ம வந்து உண்மையான சந்தோஷங்கிறது நமக்கு உள்ளார இருக்குது. இதே அந்த பரதேசி அமைதியாக இருந்துட்டு தியானம் பண்ணிட்டு யார்ட்டையும் தொந்தரவு பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா இது அவருக்கும் தொந்தரவு இல்லை, மற்றவங்களுக்கும் தொந்தரவும் இல்லை. ஆனால் அந்த பெண்மணிக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், நல்லது சொல்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு மறுபடியும் ஏழு பொம்பளை பிள்ளைங்க பிறக்குன்னு சொல்கிறங்காட்டிக்கு இப்போ பிரச்சனை தான் வந்து சேர்ந்துச்சு. அதே மாதிரி தான் அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த ஆனந்தத்தை தான் உண்மையான ஆனந்தமாக இருக்குது, அந்த பரமானந்தமாக இருக்குது. அதையே வந்து சீக்கிரம் தேடி போங்க. உலக வீண் பெருமைகளை கண்டு மயங்காதீங்க. இந்த ஆடம்பரம், சுகம், துக்கம் இதுக்கிட்ட இருந்து வெளியில் வெளியில வாங்க. உங்களுக்குள்ள இருக்க அந்த வஸ்துங்கிறது அப்பேற்பட்ட ஒரு வஸ்து. மன்னாதி மன்னனுங்கிறது அது, தேவாதி தேவனுங்கிறது அது. நீங்க தேவாதி தேவன் ஆகுங்க, உங்களோட உண்மையான சொரூபம்ங்கிறது அதுவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றார். அப்புறம் ஹிமாச்சல் பிரதேசில் அல்லி புஷ்பம்னு ஒரு புஷ்பம் இருக்குது. அது யார் கண்ணுக்கும் அகப்படாது. அது ரொம்ப காலத்துல வந்து சிலருக்கு மட்டும்தான் அகப்படும். ஆஹ் அந்த மாதிரி ஒரு புஷ்பங்க, அரிய ஒரு புஷ்பம் தான் நமக்குள்ள இருக்கிற ஆத்மாங்கிறது. இந்த அரிய பிறப்புல இந்த இந்த வாழ்க்கையில இந்த ஆத்ம அனுபவத்தை அடையிறத வந்து நீங்க தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றாரு. ஏ உடல் நம்மளோட உடம்பை வந்து சிலுவையில் அரைஞ்சாலும், கடலுக்கு அலையில நம்மளோட உடல் போனாலும், இல்லை உஷ்ண பிரதேசத்துல நெருப்பு வச்சு இந்த உடலுங்கிறது எரிஞ்சாலும், இந்த உடலை என்னதான் செஞ்சாலும், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற ஆனந்தத்தை எதுவுமே இந்த வெளிப்புறங்க வசதிகள் செய்ய முடியாது. இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கையில இந்த எதுவுமே வந்து தனியாது. அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற வஸ்துங்கிறது அந்த பரமானந்தத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கையில வெளிப்புற விஷயங்கள் எதுவுமே ஒண்ணுமே கிடையாது. அதனால அந்த பரமானந்தத்தை வந்து நீங்க அனுபவிங்க, அதை தேடி போங்க. இங்க இருக்கிற விஷயங்கள்ல சிக்கி மாட்டி உங்க ஆத்ம அனுபவத்துக்கு தடை ஏற்படுத்திக்காதீங்க அப்படின்னு சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இதோட இந்த துக்க நிவர்த்தியும் சுவானுபோகமும் அப்படிங்கிற தலைப்புல வர விஷயத்த சொல்லி நிறைவு பண்ணியிருக்காரு. நாளைக்கு நம்ம கிரகஸ்த தர்மம் அப்படிங்கிற தலைப்புல வர விஷயத்த நாளைக்கு நம்ம பார்ப்போம். அது வந்து பதினாலாவது அத்தியாயம் இரண்டாவது பாகத்துல வருது. கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.